அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு காலம், நேரம் இதை எப்படி German மொழியில் கேட்குறது அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். Time, அதுக்கு German மொழியில் die Uhrzeit, die Uhrzeit, die Uhrzeit அப்படின்னு சொல்லுவோம். அது காலம், நேரம், Time அப்படின்னு எப்படி கேட்கலாம்? ஒருத்தவங்களை போய் யாராச்சும் உங்கள் Time என்ன, மணி என்ன அப்படின்னு கேட்குறோம். நம்ம தமிழில் நேரம் என்ன அப்படின்னு கேட்போம். எப்படி நம்ம கேட்கலாம்? அங்கே பாருங்கள், wie viel Uhr ist es, இந்த கேள்வி கேட்கலாம். மணி என்னன்னு அர்த்தம். Wie ஃபீல்னா எவ்வளவு, Time. ஊவர்னா ரெண்டு டைமுக்கும் அதான் கடிகாரத்துக்கும் அதே வார்த்தை தான். ஊவர்னா wie viel Uhr ist es, wie spät ist es. ஸ்பேட்னா எவ்வளோ லேட்டாக, எவ்வளோ Time அது span. Wie spät ist es, எவ்வளோ காலம் ஆகுது. அதான் இந்த ரெண்டு இதையும் நம்ம வந்து கேட்கலாம். யாருக்காச்சும் இங்கே வந்து Time இப்போ German மொழியில் ஜெர்மன்காரங்கள்ட்ட எல்லாம் கேட்கணுன்னாக்க Time கேட்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு கொஷின் முக்கியமாக கேட்கலாம். நிறையா வகையில் கேட்கலாம், இந்த ரெண்டு முக்கியமாக. Wie viel Uhr ist es, wie viel Uhr ist es, wie viel Uhr ist es, wie spät ist es. சில பேர் இப்போ சுருக்கமாக wie spät அப்படின்னு கூட சொல்லுவாங்க சில பேர். அது சுருக்கமாக இப்போ இது வந்து full sentence, wie spät, wie viel Uhr, wie spät அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சுருக்கமாக கூட சொல்லுவாங்க. அது வந்து இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு வகையான இது இருக்குது. இங்கே பாருங்களேன், இது ஒரு வகை. இதை அதுக்கு பதில் எப்படி எப்படி சொல்லலாம் அப்படின்னா நிறைய இது ஒரு வகை. அப்படின்னா எஸ் is it is, இங்கிலீஷில் வந்து இட் ஈஸ்ன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி it is. ஸ்டுண்டை அப்படின்னா ஹவர், அந்த அந்த மணி மணி நேரம், ஹவர் ஹவர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி உவர், அது Time, உவர். மினு மினிட்ஸ் மினிட்ஸ் இது மாதிரி இந்த மாதிரி சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு பதினோரு மணி பதினோரு மணின்னு வச்சுக்கிங்க. Es ist elf Uhr, it is eleven o'clock அப்படின்னு English it is eleven o'clock அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி Es ist elf Uhr. இங்கே பன்னெண்டு மணி எப்படி சொல்லுவோம்? Es ist zwölf Uhr. இருபது, இப்போ ஈவினிங், இது ஈவினிங், ஈவினிங் எட்டு மணி நம்ம இருபது. Es ist zwanzig Uhr. Es ist elf Uhr Fünfzehn. பாருங்க, பதினொன்னே பதினொன்னே ஹால் அப்படிங்கிறது es ist elf Uhr fünfzehn அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி மினிட்ஸ் வச்சுக்கலாம். இப்போ அடுத்து இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். Es ist fünf Uhr, fünf Uhr fünf ஆபன்ஸ்ன்னு சொல்லிக்கிறோம். எனக்கு ஈவினிங்கிறதுனால abends. Es ist fünf Uhr fünf abends. இதே மாதிரி மணியுடைய ஒருத்தவங்க மணி கேட்குறாங்க அப்படின்னா அது வந்து பதில் சொல்கிறதுக்கு நிறையா வ வழி இருக்குது. முதல்ல ஒரு ஃபார்முலான இது பார்த்தோம். அடுத்தது இரண்டாவது வகை எஸ் இஸ்ட் மினுட்டன் நாக் ஸ்டுண்டு. இந்த வகையில் நம்ம வந்து நம்ம வந்து சொல்லலாம். பாருங்களேன், இப்போ பதினொன்று பதினஞ்சு அதை எப்படி சொல்லுவோம்? Es ist fünfzehn nach elf. இல்லை ஃபியர்டல், சில பேர் இதை ஃபியர்டல்னு சொல்லுவாங்க. சில பேர் அதை வந்து பின்னாடி வரும் ஃபியர்டல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஃபின்சேன் காமன் நேரம் பதினொன்னே ஹால், பதினொன்னே ஹால்னு நம்ம சொல்லுவோம். Es ist fünfzehn nach elf, after அப்படின்னு அர்த்தம். அப்படின்னு அர்த்தம். இப்போ இது அதே மாதிரி ப ப பதினேழு அஞ்சு இல்லை அஞ்சு அஞ்சு அது எப்படி சொல்லுவோம்? Es ist fünf nach fünf, fünf nach fünf, நாக்னா after. அந்த மாதிரி அஞ்சாயி அஞ் அஞ்சு நிமிஷம் ஆகுது, அஞ்சாயி அஞ்சு நிமிஷம் ஆகுது, அதுதான் நம்ம சொல்கிறோம். அஞ்சு கடந்து அஞ்சு ஆகுது, அதான். மூணாவது ஒரு வகை இருக்குது, எஸ் இஸ்ட் மினுட்டன் ஃபோர் அப்புறம் ஸ்டுண்டை. ஸ்டுண்டனா அந்த டைமை சொல்கிறது, அவர். ஃபோர்னால் முன்னாடி, பிஃபோர் அப்படின்னு அர்த்தம். மினுட் மினுட்டன்னா மினிட்ஸு, எஸ் இஸ்ட்னா it is, it is English சொல்கிற மாதிரி தான். இப்போ பாருங்களேன், இப்போ ஆறே முக்கால், ஆறே முக்கால் எஸ் இஸ்ட் ஃபியட்டல், ஃபியட்டல் இது ஃபோர் சீபன். இப்போ இப்போ ப பதினொன்று, அதாவது ஏழாக இன்னொரு கால் மணி நேரம் இருக்குது. இது அப்படி சொல்லுவோம்ல, ஏழாக இன்னும் கால் மணி நேரம் இருக்குது, அதுக்கு முன்னாடி ஃபோர் முன்னாடி அதுக்கு இன்னும் கால் மணி நேரம் இருக்குது. ஃபியட்டல் அப்படின்னா ஃபின்சேன்னு அர்த்தம். அது ஃபியட்டல் ஃபோர் சீபன். இப்போ பதினொன்று, இப்போ அஞ்சு ஐம்பத்தஞ்சு, பதினேழு ஐம்பத்தஞ்சுன்னு சொல்கிறோம். இதுன்னா நம்ம இப்படி சொல்ல மாட்டோம். இன்னும் அஞ்சா ஆறாக இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது, ஆறாக இன்னும் அஞ்சு நிமிஷம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதான் எஸ் இஸ்ட் ஃபின்ஃப் ஃபோர் சிக்ஸ். அந்த ஆறு மணிக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஃபோர் பிஃபோர், நாக்னா ஆஃப்டர்.
நாலாவது வகை எஸ் ist plus plus halb அப்புறம் ஸ்டுண்டு. இப்போ இந்த அரை நாலரை அஞ்சரை ஆறரை ஏழரைன்னு சொல்கிறோம்ல, அது வந்து பாருங்களேன், இப்போ ஒம்போதரை அப்படின்னு வச்சுக்கிங்களேன், எஸ் ist halb zehn. இங்கே வந்து அப்படியே சொல்கிறாங்க. நம்ம ஹால்ப் சேன்னு நல் நம்ம இயல்பாகவே நம்ம சொ அப்படி அவங்க சொல்லும்போது ஹால்ப் சேன் அப்படின்னு சொல்லும்போது இயல்பாகவே நம்ம பத்தரைன்னு நினப்போம். அதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் ஹால்ப் எல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹால்ப் எல்ஃப் அப்படின்னா பதினொன்றரை கிடையாது, பத்தரை. ஹால்ப் ஆக்ட் அப்படின்னா அது வந்து எட்டரை கிடையாது, ஏழரை. அது இந்த நேரத்தில் தொடக்கத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதை வந்து பார்த்து. இப்போ பன்னெண்டரை எஸ் ist halb eins, புரியுதுங்களா? ஐன்ஸ் இன்னொரு ஒரு ஒரு அரை மணி நேரம் இருக்குது. இப்போ ஒன்றரை எஸ் ist halb zwei, ஹால்ப் அந்த ரெண்டு ரெண்டில் பாதிங்கிற மாதிரி அர்த்தம். மூன்றரை இல்லை ரெண்டு ரெண்டரை அப்படின்னு இப்போ ரெண்டரைன்னு சொல்கிறோம். எஸ் ist halb drei அது மாதிரி. இப்போ நாலரை எஸ் ist halb fünf, ஆறரை எஸ் ist halb sieben. அப்படி தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்தது பார்ப்போம். இப்போ ஐந்தாவது வழி அது எப்படி செய்கிறாங்க, எப்படி பதில் சொல்லலாம்? Wie spät ist es அப்படின்னு. Es ist Viertel nach Stunde அப்படின்னா எஸ் ist it is அர்த்தம். ஃபியர்டல்னா கால், நாக்னா ஆஃப்டர் அதுக்கப்புறம், அவர் அது ஸ்டுண்டனா மணி நேரம். இப்போ ஒன்றே ஹால் பதிமூணு பதினஞ்சு இது எப்படி சொல்லுவோம்? Es ist Viertel nach eins, ஒன்றாகி பதினஞ்சு நிமிஷம் ஆகுது, ஒன்றாகி அது மாதிரி அந்த அதுக்கப்புறம் சொல்கிறது தான். அப்புறம் பதினாலு பதினஞ்சு ரெண்டே கால்னு வச்சுக்கோங்க. Es ist Viertel nach zwei அப்படின்னு சொல்கிறாங்க. பதினாறு பதினஞ்சு எஸ் ist Viertel nach vier, நாலாகி அஞ்சு நிமிஷம் ப பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. இப்போ ஆறாவது வழி இன்னொரு வகை எஸ் ist Viertel vor, இங்கே நாக் இங்கே ஃபோர் ஸ்டுண்டு. இப்போ வந்து பாருங்களேன் பதினேழே முக்கால் இல்லைன்னா அஞ்சே முக்கால்னு சொல்லுவோம். எஸ் ist Viertel vor sechs, ஆறு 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 ஆகிறதுக்கு இன்னும் கால் மணி நேரம் இருக்குது, அதான் அர்த்தம். ஆறு ஆகிறதுக்கு இன்னும் கால் மணி நேரம் இருக்குது, ஃபோர் முன்னாடி பிஃபோர்னு அர்த்தம். எஸ் ist Viertel vor sieben. இப்போ இருபது இப்போ இருபது நாற்பத்தஞ்சு எஸ் ist இல்லை எட்டு எட்டே முக்கால். எஸ் ist Viertel vor neun, ஒன்பது ஆகிறதுக்கு இன்னும் ஒரு கால் மணி நேரம். அடுத்து ஏழாவது வகை எஸ் ist திய த்ரை ஃபியர்டல்னு ஒரு இது வகை. த்ரை ஃபியர்டல்னா முக்கால், ஃபியர்டல்னா கால், த்ரை ஃபியர்டல்னா முக்கால், ஸ்டுண்டனா அவர். இந்த இது எப்படி சொல்லலாம்? இப்போ ஆறே முக்கால்னு வச்சுக்கிங்களேன், எஸ் ist drei Viertel sieben, ஆறே முக்கால், அது அப்படியே சொல்லணும், சீபன் தான் சொல்லணும், அதுக்கு வரது தான் சொல்லணும். நிறைய பேர் த்ரை ஃபியர்டல் செக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லை, த்ரை ஃபியர்டல் சீபன்.
இப்போ வந்து இப்போ எட்டே முக்கால், Es ist dreiviertel neun அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா எட்டே முக்கால் அப்படி அர்த்தம். இப்போ மீண்டும் Time பார்க்குறோம். அது வந்து எட்டாவது வழி. இது வந்து காலையா மாலையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறது. Es ist Stunde அல்லது Minuten சொல்லிட்டு abends, ஆபன்ஸ்னால் மாலையில், மோர்கன்ஸ்னால் காலையில் அப்படி சொல்லலாம். இல்லை ஃபோர் மிட்டாக்ஸ்னால் காலை பொழுது, நாக் மிட்டாக்ஸ் மத்தியானத்துக்கு அப்புறம், மத்தியானத்துக்கு அப்புறம் நாக் மிட்டா, மிட்டாக்னா மதியம், அதுக்கப்புறம் முன்னாடி அது மாதிரி சொல்கிறது. இப்போ ப இப்போ ப பதினாலு, இப்போ ரெண்டு மணி. ஆனால் ரெண்டு மணினாக்கா அது காலையில் ரெண்டு மணி, சாயங்காலம் ரெண்டு மணி, ரெண்டுமே அது அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்காக நாக் மிட்டாக்ஸ் மத்தியானம், மதியத்துக்கு பிறகு. Es ist zwei Uhr nachmittags, அந்த மத்தியானத்துக்கு பிறகு அது வர ரெண்டு மணி அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறோம். இப்போ இருபத்தி மூணு, இது ரொம்ப ஈவினிங், நைட்டு நைட்டுன்னு சொல்லுவோம் நம்ம. Es ist elf Uhr abends, evening evening நம்ம ஆபன்ஸ் அதை பிரித்து காட்டுறதுக்காக. அது காலையில் பதினோரு மணியா சாயங்காலம் பதினொன்று மணியா கேட்கறதுக்கு. Es ist elf Uhr vormittags, மதியத்துக்கு முன்னாடி ஃபோர் மிட்டாக்ஸ். இப்போ அதான் ஃபோர்னால் முன்னாடி, மிட்டாக்னா மதியம், ஃபோர் மிட்டாக்ஸ்னால் மதியத்துக்கு முன்னாடி, நாக்னா மதியத்துக்கு பின்னாடி. ஆபன்ஸ்னால் ஏறக்குறைய சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஆபன்ஸ், இல்லை அஞ்சு மணிக்கு மேலே ஆபன்ஸ். ஆறு மணி. Es ist sechs Uhr morgens, இது காலையில், இது சாயங்காலம் ஆறு மணி கிடையாது, காலையில் ஆறு மணி. இது மாதிரி கொஞ்சம் பிரிஞ்சுக்கிறது இதெல்லாம் சொல் nachmittags, abends, vormittags, morgens இதுவும் அப்பப்போ சொல்லுவாங்க. இதுதான் அந்த டைமை பற்றி நம்ம படிச்சுக்கிறது. இந்த வாரம் பாடம் முடிந்தது. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வாரம் அந்த பாடத்திலே நாம் மீண்டும் சந்திப்போம். அதற்கு முன்னால் உங்களுக்கு கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு பின்னூட்டத்தில் அதை எழுதுங்க. இல்லைன்னா இமெயில் மூலமாக நீங்கள் ஏதாச்சும் மற்ற வழிகள் வழியாக எங்கள்கிட்ட சொல்லுங்கள். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் அதுக்கு விளக்கம் கொடுப்போம். மிக்க நன்றி.